சென்னை ஓட்டேரி வள்ளுவன் சாலையைச் சேர்ந்தவர் சார்லஸ். 50 வயதான இவர் ஒரு தொழிலதிபர் ஆவார். வாரத்திற்கு 2 முறை அண்ணா நகரில் உள்ள மசாஜ் சென்டருக்கு செல்வது வழக்கம். அப்போது அங்கு வேலை செய்து வந்த ஊழியர் ஒருவரின் மூலம் சூளைமேடு இளங்கோவடிகள் தெருவில் வசித்து வந்த ரேகா சாவித்திரியின் அறிமுகம் அவருக்கு கிடைத்துள்ளது. கடந்த மாதம் 29ஆம் தேதி மசாஜ் செய்ய ரேகா சாவித்திரியின் வீட்டிற்கு சென்றிருக்கிறார் சார்லஸ். மசாஜ் வேலைகளை முடித்துவிட்டு இருவரும் தனிமையில் பேசிக் கொண்டிருந்த போது திடீரென கட்டிலுக்கு அடியில் மறைந்திருந்த 2 ஆண்கள் வெளியே வந்து சார்லஸை கடுமையாக தாக்கி 20 சவரன் நகைகள், விலை உயர்ந்த வாட்ச் மற்றும் ஜிபே மூலம் 40,000 ரூபாய் பணத்தை பறித்துக் கொண்டு தப்பி ஓடிவிட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக சார்லஸ் சூளைமேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். ஜிபே மூலம் 40,000 ரூபாய் பறித்த செல்போன் எண்ணை வைத்து விசாரணை நடத்திய போது சைதாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த நவீன்குமார் என்பவரை மடக்கி பிடித்துள்ளார்கள். அவர் மூலம் ரேகா சாவித்திரியை போலீசார் கைது செய்து விசாரித்துள்ளனர். அதில்தான் ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகளையும் வசதி படைத்தவர்களையும் குறிவைத்து சென்னையில் ஒரு மசாஜ் ராணி ஏமாற்றி பணம் நகை பறித்து வந்த அதிர்ச்சி தகவல் தெரிய வந்துள்ளது. இந்த மசாஜ் டிராப் கும்பலின் தலைவி ஆண்ட்ரியா. 38 வயதான இவர் ஒரு ஆங்கிலோ இந்தியன் ஆவார். இவரது கணவர் கோகுலகிருஷ்ணன். கோவை காரமடை பகுதியைச் சேர்ந்த ஆண்ட்ரியா சென்னை மாதவரம் பொன்னியம்மன் மேடு பகுதியில் தங்கி அண்ணா நகரில் உள்ள பிரபல மசாஜ் சென்டர் ஒன்றில் பணியாற்றி வந்துள்ளார். ஸ்பாவுக்கு வரும் வாடிக்கையாளர்கள் ஆண்ட்ரியாவின் சேவையில் மயங்கி விடுவது வழக்கம். இதனால் ஆண்ட்ரியாவுக்கு ஏராளமான கஸ்டமர்கள் இருந்துள்ளார்கள். வசதியான முதியவர்களின் செல்போன் எண்களை வாங்கிக் கொள்ளும் ஆண்ட்ரியா வாட்ஸ்அப் மூலமாக பேசி அவர்களுக்கு ஆசை வலை விரித்திருக்கிறார். அவர் விரித்த வலையில் விழுந்த முதியவர்களை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்துச் சென்று அவர்களோடு தனிமையில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த அறையில் நடந்த மொத்தத்தையும் கணவர் கோகுலகிருஷ்ணன் உதவியோடு வீடியோ எடுத்துக் கொள்ளும் ஆண்ட்ரியா அதை காட்டி முதியவர்களிடம் பணம் நகை பறித்து வந்துள்ளார். ஆண்ட்ரியாவின் கிரைம் பார்ட்னராக இருந்தவர்தான் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட ரேகா சாவித்ரி. மசாஜ் செய்வதற்காக சார்லஸ் அழகான இளம்பெண்ணை கேட்டதுக்கு ஆண்ட்ரியா அவருக்கு 60 வயதான ரேகா சாவித்ரியை அறிமுகப்படுத்தி வைத்திருக்கிறார். அதோடு கணவரையும் உறவினரான நவீன்குமாரையும் அனுப்பி வைத்து சார்லஸிடமிருந்து பணம் நகை பறித்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த கும்பல் இதே பாணியில் ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள், தொழிலதிபர்கள் என 50க்கும் மேற்பட்டவர்களை ஏமாற்றி சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வந்திருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்கள் சமூகத்தில் முக்கிய புள்ளிகளாக இருப்பதால் இந்த மோசடி கும்பலிடம் ஏமாந்ததை வெளியே சொன்னால் தங்கள் பிரஸ்டீஜ் பாதிக்கப்படும் என்று கமுக்கமாக இருந்துள்ளனர். இதனை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட ஆண்ட்ரியா அன்கோ தொடர்ந்து தங்கள் மசாஜ் மோசடியை அரங்கேற்றி வந்துள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக ஏற்கனவே 2 பேரை போலீசார் கைது செய்த நிலையில் தற்போது கோவை மாவட்ட மேட்டுப்பாளையத்தில் பதுங்கியிருந்த ஆண்ட்ரியாவையும் அவரது கணவர் கோகுலகிருஷ்ணனையும் கைது செய்துள்ளனர். மேலும் அவர்களிடமிருந்து 114 கிராம் தங்க நகைகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அடுத்தடுத்த விசாரணைகளில்தான் இந்த கும்பலிடம் மொத்தம் எத்தனை பேர் ஏமாந்துள்ளார்கள் என்ற விவரங்கள் தெரிய வரும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.